Sangathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். இளைஞனின் மரணத்துக்கு நீதி கோரி போராட்டம். நாமலுக்கு எதிரான பிடியாணை உடனடியாக நாடு திரும்பியவருக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. செம்மணி மனித புதைகுழி விவகாரம் ஸ்கேன் பரிசோதனைகள் தாமதம். செம்மணி மனித புதைகுழியில் இதுவரை கண்டெடுக்கப்பட்டுள்ள சான்று பொருட்கள் நீதிமன்றத்தில் சமர்ப்பிப்பு. யாழில் டிக்டாக் காதலனுக்காக நகைகளை திருடிய யுவதி கைது. மட்டக்களப்பில் வாள்வெட்டு தாக்குதல், குழந்தை உட்பட மூவர் படுகாயம். எல்லை தாண்டிய மற்றும் சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கைகளால் பாதிக்கப்பட்டுள்ள இலங்கை மீனவர்கள். யாழில் சகோதரியுடன் வசித்து வந்த சகோதரன் படுகொலை. நல்லூர் ஆலய வளாகத்துக்குள் அத்துமீறி உள்நுழைந்த இராணுவத்தினரால் பரபரப்பு. அடுத்தடுத்து கைதாகும் படை அதிகாரிகள் ஈழப்போருடன் தொடர்பு உற்றவர்களா? தொடர்வன விரிவான செய்திகள். முல்லைத்தீவு வவுனிக்குளம் பகுதியில் கடந்த ஒரு வருடத்துக்கு முன்னர் சடலமாக மீட்கப்பட்ட இளைஞனின் மரணத்துக்கு நீதி கோரி கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. கடந்த வருடம் இதே நாளில் முல்லைத்தீவு பாண்டியன்குளம் சென்று திரும்பிக் கொண்டிருந்த குறித்த இளைஞன் கொலை செய்யப்பட்டு வவுனிக்குளத்தில் இருந்து சடலமாக மீட்கப்பட்டார். இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்ட இளைஞனின் மரணத்துக்கு நீதி கோரி ஒரு வருடமாகியும் சம்பவம் தொடர்பில் இதுவரை யாரும் கைது செய்யப்படவில்லை என்றும் இந்த விடயம் தொடர்பில் அசமந்த போக்கு நிலவி வருவதாக பிரதேச மக்கள் குறிப்பிட்டனர். இந்நிலையில் குறித்த இளைஞனின் முதலாம் ஆண்டு நினைவு நாளாகிய இன்று நீதியை வலியுறுத்தி போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ மனு தாக்கல் செய்த கம்பாந்தோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையானதை அடுத்து அவருக்கு பிணை வழங்கப்பட்டது. பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ இன்றைய தினம் கட்டுநாயக்க விமான நிலையத்தினூடாக நாட்டை வந்தடைந்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவை கைது செய்யுமாறு நேற்றைய தினம் அம்பாந்தோட்டை நீதவான் நீதிமன்றம் பிடியான உத்தரவு பிறப்பித்த நிலையில் இன்று நாமல் ராஜபக்ஷ நீதிமன்றத்தில் முன்னிலையாகலாம் என்று தெரிவிக்கப்பட்டது. இதேவேளை நேற்று அவர் மாலைதீவுக்கு நிகழ்வொன்றில் கலந்து கொள்ளச் சென்ற நிலையில் இன்று நாடு திரும்பினார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மாலைதீவுக்கு சென்ற அதே விமானத்தில் நேற்று காலை நாமல் ராஜபக்ஷ பயணித்ததாக தெரிவிக்கப்பட்டது. கடந்த 2017ஆம் ஆண்டு அம்பாந்தோட்டை துறைமுகம் தொடர்பான போராட்டம் ஒன்றின் போது முறைகேடான முறையில் நடந்து கொண்டமை தொடர்பில் நாமல் ராஜபக்ஷ உள்ளிட்டோருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. எனினும் குறித்த வழக்கில் நாமல் ராஜபக்ஷ முன்னிலையாகாமையின் காரணமாக அவரை கைது செய்யுமாறு அம்பாந்தோட்டை நீதவான் நீதிமன்றம் பிடியாணை உத்தரவொன்றை பிறப்பித்துள்ளது. மனித புதைகுழி அடையாளம் காணப்பட்ட செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தை ஸ்கேன் பரிசோதனை மேற்கொள்வதற்கான பாதுகாப்பு அமைச்சின் அனுமதி இன்னும் கிடைக்கப்பெறவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் பரிசோதனைகள் தாமதமடைந்துள்ளன. செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தின் அபிவிருத்தி பணிகளின் போது மனித எலும்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்ட நிலையில் நீதிமன்ற உத்தரவுக்கமைய இதுவரை மொத்தம் 32 நாட்கள் இடம்பெற்ற அகழ்வு பணிகளில் 104 மனித எலும்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டன. இந்நிலையில் மனித புதைகுழி அடையாளம் காணப்பட்ட சித்துப்பாத்தி இந்து மயான எல்லையைச் சூழ ஸ்கேன் பரிசோதனை மேற்கொள்வதற்கான முதல் கட்டமாக கடந்த வெள்ளிக்கிழமை துப்புரவு பணிகள் இடம்பெற்றன. நேற்றைய தினம் திங்கட்கிழமை ஸ்கேன் பரிசோதனை மேற்கொள்வதற்கான பாதுகாப்பு அமைச்சின் அனுமதி கிடைக்கப்பெறும் என்று எதிர்பார்த்த போதும் நேற்று மாலை வரை அனுமதி கிடைக்கவில்லை. இதனால் ஸ்கேன் பரிசோதனைகள் தாமதம் அடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் இதுவரை மேற்கொள்ளப்பட்ட அகழ்வின் பொழுது 54 சான்று பொருட்கள் மீட்கப்பட்டன. இந்த 54 சான்று பொருட்களும் நீதிமன்றத்திடம் கையளிக்கப்பட்டுள்ளன. செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்ட மனித புதைகுழியில் முதலாம் கட்டமாக 9 நாட்கள் இடம்பெற்ற அகழ்வு மற்றும் இரண்டாம் கட்டமாக 23 நாட்கள் அகழ்வு பணிகள் இடம்பெற்றன. இதன்போது 54 சான்று பொருட்கள் அடையாளம் காணப்பட்டு நீதிமன்ற கட்டுக்காவலில் வைக்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த டிக்டாக் பிரபலங்களில் ஒருவரான தன்னுடைய காதலனுக்கு மோட்டார் சைக்கிள் வாங்க வீட்டில் நகைகளை திருடிய யுவதி உள்ளிட்ட 7 பேரை சாவகச்சேரி போலீசார் இன்று கைது செய்தனர். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் டிக்டாக் சமூக வலைத்தளங்களில் தமது காணொலிகளை பதிவேற்றி பிரபலமானவராக தன்னை காட்டிக்கொண்டார். குறித்த இளைஞனோடு டிக்டாக் மூலம் அறிமுகமான சாவகச்சேரி பகுதியைச் சேர்ந்த யுவதி அவரை காதலித்து வந்தார். இந்நிலையில் தன்னுடைய காதலனுக்கு அதிநவீன மோட்டார் சைக்கிள் ஒன்றை கொள்வனவு செய்வதற்காகவும் காதலன் சொகுசு வாழ்க்கையை வாழ்வதற்காகவும் தனது வீட்டில் இருந்து சுமார் 19 பவுன் நகையை திருடி அதை காதலனிடம் கொடுத்துள்ளார். வீட்டில் இருந்த நகைகள் காணாமல் போனமை தொடர்பில் யுவதியின் பெற்றோர் சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்தனர். முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகளை மேற்கொண்ட போலீசார் யுவதி மீது சந்தேகம் கொண்டு அவரிடம் விசாரணை முன்னெடுத்த போது வீட்டில் இருந்த நகைகளை தான் களவெடுத்து காதலனுக்கு வழங்கியதை ஒப்புக்கொண்டார். யுவதியின் வாக்குமூலத்தின் அடிப்படையில் காதலனை கைது செய்த போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அதன் அடிப்படையில் வீட்டில் நகைகளை திருடிய யுவதி, அவரின் காதலன், யுவதி வீட்டில் நகைகளை திருடியமைக்கு உடந்தையாக செயற்பட்ட யுவதியின் நண்பி, நகைகளை விற்க உதவியோர், நகைகளை வாங்கியோர் என 7 பேரை போலீசார் கைது செய்தனர். கைது செய்யப்பட்டுள்ள 7 நபர்களையும் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. மட்டக்களப்பு ஆரையம்பதி பிரதேசத்தில் இடம்பெற்ற வாள்வெட்டு தாக்குதலில் ஒரு வயது குழந்தை உள்ளிட்ட இருவர் படுகாயமுற்று வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர். குறித்த சம்பவம் நேற்று முன்தினம் இடம்பெற்றது. காத்தான்குடி போலீஸ் பிரிவில் உள்ள ஆரையம்பதி தீர்த்தக்கரை வீதியில் உள்ள வீடொன்றில் வாழ்ந்து வரும் பெண் ஒருவருக்கும் அவரின் உறவினருக்கும் இடையில் இடம்பெற்ற பண கொடுக்கல் வாங்கலை அடுத்து வாய் தர்க்கம் ஏற்பட்டது. இதையடுத்து பெண்ணின் உறவினரான ஆண் பெண் மீது வாளால் வெட்டி தாக்குதல் மேற்கொண்டதை அடுத்து பெண்ணும் அவரின் ஒரு வயது குழந்தையும் படுகாயமடைந்துள்ளனர். இதனையடுத்து படுகாயமடைந்த குழந்தையும் அவரின் தாயாரும் மட்டு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அதேவேளை குறித்த பெண் மீதும் அவரின் குழந்தை மீதும் தாக்குதலை நடத்தியவர் காயமுற்ற நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை காத்தான்குடி போலீசார் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்திய கடற்றொழிலாளர்களின் அத்துமீறிய மீன்பிடி நடவடிக்கையால் யாழ் மாவட்ட கடற்றொழிலாளர்களின் வலைகள் அழிக்கப்பட்டு வருவதாக கடற்றொழிலாளர்கள் கவலை வெளியிட்டனர். குறிப்பாக பருத்தித்துறை கடற்பரப்பில் கடந்த சில தினங்களாக எல்லை தாண்டி இந்திய கடற்றொழிலாளர்களின் இழுவைமடி படகுகளின் மீன்பிடி அதிகரித்துள்ளது. குறிப்பாக நேற்று இரவு இந்திய கடற்றொழிலாளர்களின் இழுவை மடி படகுகளின் எல்லை தாண்டிய மீன்பிடியால் பருத்தித்துறை பகுதி கடற்றொழிலாளர்களின் வலைகள் அழிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் உள்ளூரில் சட்டவிரோத மீன்பிடியான சுருக்கு வலை தொழில் நடவடிக்கையால் தமது வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாகவும் அவர்கள் தெரிவித்தனர். இவற்றை கட்டுப்படுத்த மீன்பிடி அமைச்சர் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்திய கடற்றொழிலாளர்களின் அத்துமீறல்களை தடுத்து நிறுத்த வேண்டும் என கடற்றொழிலாளர்கள் வேண்டுகோள் முன்வைத்துள்ளனர். யாழில் சகோதரியுடன் வசித்து வந்த சகோதரர் ஒருவர் படுகொலை செய்யப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண போலீசார் தெரிவித்தனர். குறித்த சம்பவம் நேற்று இரவு இடம்பெற்றது. முதலாம் குறுக்கு தெரு மணியந்தோட்டம் பகுதியைச் சேர்ந்த வைரமுத்து சாந்தலிங்கம் என்பவரே உயிரிழந்துள்ளார். இதுகுறித்து தெரிய வருகையில் குறித்த நபரும் 56 வயதுடைய சகோதரியும் சம்பவம் இடம்பெற்ற வீட்டில் வசித்து வந்தனர். இவ்வாறான சூழலில் அவர் கொலை செய்யப்பட்ட நிலையில் இன்று காலை சடலமாக மீட்கப்பட்டார். இதுகுறித்து உயிரிழந்தவர் சகோதரி வழங்கிய வாக்குமூலத்தில், நான் குறி சொல்லும் வேலை செய்து வருகிறேன். இரவு மூவர் வீட்டுக்கு வந்து தண்ணி கேட்டார்கள். அவர்களுக்கு தண்ணீர் எடுப்பதற்காய் உள்ளே சென்றபோது அவர்கள் உள்ளே வந்து என்னை கட்டி போட்டுவிட்டு நகைகளை திருடிச் சென்றனர். பின் அதிகாலை 3 மணியளவில் நான் கட்டுக்களை அவிழ்த்துவிட்டு வெளியே வந்து பார்த்தபோது சம்பி சடலமாக காணப்பட்டதாக அவர் கூறினார். இருப்பினும் குறித்த பெண் வழங்கிய வாக்குமூலத்தில் திருப்தி அடையாத யாழ்ப்பாண போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவித்தனர். நல்லூர் கந்தனாலய வளாகத்தில் இராணுவத்தினர் அத்துமீறி உள்நுழைந்ததால் பதற்ற நிலை ஏற்பட்டது. வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் பெரும் திருவிழா கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகியது. இதன்போது நல்லூர் ஆலய முன்வாயிலால் திடீரென்று ஒரு இராணுவ வாகனம் உள்நுழைந்தமையால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. குறிப்பாக பாதணிகளுடன் செல்வதற்கு அனுமதி வழங்கப்படவில்லை. நல்லூர் கந்தன் ஆலயம் உலகளாவிய ரீதியில் சிறப்பு பெற்று விளங்குகிறது. இவ்வாறான சூழ்நிலையில் இராணுவத்தின் குறித்த வாகனம் அத்துமீறி உள்நுழைந்தமை மக்கள் மத்தியிலும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் கடற்படை தளபதி நிஷாந்த உலகதினை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் நேற்று கைது செய்யப்பட்டார். இவ்வாறு தொடர்ச்சியாக கைது செய்யப்படும் பாதுகாப்பு துறையினர் சிலர் ஈழப்போரின் இறுதி தருவாயில் ஏதோ ஒரு சம்பவத்தில் தொடர்பு பட்டிருப்பதாக தென்னிலங்கை சமூக ஊடகங்கள் மற்றும் தனிநபர்களால் பல கருத்துக்கள், வாத பிரதிவாதங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இதன் காரணமாக சிங்கள பேரினவாத மக்களிடத்தில் மேலும் ஒரு கலவரத்தை ஏற்படுத்தும் மனோபாவம் உருவாக்கப்படுவதாக சமூக ஆர்வலர்கள் தெரிவித்தனர். நேற்று கம்மன்பில நடத்திய ஊடகவியலாளர் மாநாட்டில் தமிழீழ விடுதலை புலிகளின் பிரதானிகளின் ஒருவரை ஜனாதிபதி சந்தித்ததாகவும் சர்ச்சைக்குரிய கருத்தொன்றை பதிவிட்டுள்ளார்.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.